இன்றைக்கு மொழிவழி தேசியம் என்பது உலகம் முழுவதும் பேசப்படுகிறது என்றாலும் மதவழி தேசியம் என்பதுதான் வலுவோடு இருக்கிறது என்பதை மறந்துவிட முடியாது. இதற்கிடையில்தான் நாம் மொழிவழி தேசியத்தை வளர்த்தெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அராபிய நாடுகள் எல்லாம் இஸ்லாமிய நாடுகளாக இருக்கின்றன, ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் கிறிஸ்தவ நாடுகளாக இருக்கின்றன, ஆசிய நாடுகள் எல்லாம் பௌத்த நாடுகளாக இருக்கின்றன. அந்த ஆசிய நாடுகளிலேயே இந்தியா மட்டும் ஏன் ஒரு மதம் சார்ந்த நாடாக இருக்கக்கூடாது என்கிற கேள்வியை எழுப்புகிறார்கள். ஆகவே தமிழ் தேசியத்தை இங்கே கட்டமைக்க வேண்டுமானால் தமிழ் தேசியத்தின் எதிரி எது என்பதை அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னொரு மொழி அல்ல, இன்னொரு தேசிய இனம் அல்ல. தமிழ் தேசியத்தை ஏற்காத, தமிழ் தேசியத்தை வளரவிடக் கூடாது என்று கருதுகிற வலிமை வாய்ந்த ஒரு தேசியவாதம் இங்கே இருக்கிறது. அது தெலுங்கு தேசியவாதம் அல்ல, கன்னட தேசியவாதம் அல்ல, மலையாள தேசியவாதம் அல்ல, குஜராத்திய தேசியவாதம் அல்ல. இந்திய மண்ணில் தமிழ் தேசியம் கூடாது என்பதற்கு மிகப்பெரிய மூர்க்கமான எதிரியாக இருப்பது மதவழி தேசியம்தான், மதவழி தேசியவாதம் தான். அந்த மதவழி தேசியத்தின் வேர்களை நாம் அடையாளப்படுத்தாமல் தமிழ் வழி தேசியத்தை அல்லது மொழி வழி தேசியத்தை நம்மால் வென்றெடுக்க முடியாது. தமிழ் தேசியத்தை இந்த மண்ணில் நாம் கட்டமைக்க வேண்டுமானால் முதலில் நாம் எதை எதிர்த்து போராட வேண்டும், எந்த கொள்கையை எதிர்த்து போராட வேண்டும், எந்த பகையை எதிர்த்து போராட வேண்டும் என்கிற புரிதலும் தேவைப்படுகிறது. அதற்காக நான் விடுதலை சிறுத்தைகளின் பார்வையிலிருந்து சொல்ல விரும்புவது, இந்த மண்ணில் தமிழ் தேசியம் என்பது பல பத்தாண்டுகளாக இந்த மண்ணில் உச்சரிக்கப்படுகிற ஒரு வேட்கை நிறைந்த சொல்லாடல், தாகம் நிறைந்த ஒரு சொல்லாடல். தமிழ் மண்ணில் அது தமிழ்நாடாக இருந்தாலும் ஈழமாக இருந்தாலும் இந்த வேட்கை பல பத்தாண்டுகளாக நம்மிடையே நிலவி வருகிற ஒன்று. அவ்வப்போது இயக்கங்கள் தோன்றியிருக்கின்றன, தலைவர்கள் தோன்றியிருக்கிறார்கள், இந்த கருத்துக்கள் வெகுவாக பேசப்பட்டிருக்கின்றன, விரிவாக உரையாடப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் இன்னும் அது ஒரு வடிவம் பெறவில்லை. கருத்துருவாகவே இருக்கிறது, ஒரு முன்மொழிவாகவே இருக்கிறது, ஒரு வேட்கையாகவே இருக்கிறது. அது ஒரு வடிவத்தை பெற வேண்டும். அப்போதுதான் அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் நகர முடியும். தேசியவாதம் உலகில் எல்லா நாடுகளிலும் பேசப்படுகிற ஒன்றுதான். மனிதகுலம் தோன்றிய காலத்திலிருந்து, குழு குழுவாக வாழத் தொடங்கிய காலத்திலிருந்து, நாங்கள் என்கிற உணர்வை பெறத் தொடங்கிய காலத்திலிருந்து ஒவ்வொரு இனக்குழுவும் தங்களுக்கான அடையாளங்களை உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள்.
மொழி அடிப்படையிலே, மத அடிப்படையிலே இனக்குழுக்களாக மக்கள் உலகம் முழுவதும் குழு குழுவாகத்தான் வாழ்ந்து வருகிறோம். தேசங்களாக நாம் பிரிந்து கிடந்தாலும் அந்த தேசங்களுக்குள்ளே இனக்குழுக்களாகத்தான் மனித குலம் வாழ்கிறது. ஒவ்வொரு குழுவும் அந்த குழுவுக்கான அடையாளத்தை தேடுகிறது, அந்த அடையாளத்தை உணர்கிறது, உயர்த்தி பிடிக்கிறது. அந்த அடையாளத்தின் அடிப்படையில் தங்களுக்கான வாழ்வியலை செழுமைப்படுத்துகிறது, பண்பாட்டு கூறுகளை செழுமைப்படுத்துகிறது, அவற்றை தக்க வைத்துக் கொள்ள போராடுகிறது. இந்த போராட்டம் தமிழ் மண்ணில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எல்லா மண்ணிலும் எல்லா தேசத்திலும் நடப்பவைதான். அந்த அடிப்படையிலே உருவானதுதான் தேசியவாதம் என்கிற கருத்தியலும். இந்தியாவில் நாம் பல தேசியவாத கருத்தாடல்களை பார்க்கிறோம். மதவழி தேசியம் பேசப்படுகிறது, மொழிவழி தேசியம் பேசப்படுகிறது, நாட்டின வழி தேசியம் பேசப்படுகிறது. தேசியவாதங்களில் இவைதான், இந்த மூன்றும் தான் மிக முக்கியமானவைகளாக இருக்கின்றன. இந்தியன் என்பது நாட்டினத்தை குறிக்கிற ஒரு சொல். இந்தியர்களாய் அணிதிரள்வோம், இந்தியர்களாய் நம்முடைய பண்பாட்டு விழுமியங்களை செழுமைப்படுத்துவோம் என்கிற வாதம் நாட்டின தேசியவாதம். ஆங்கிலேயர்களை எதிர்த்து நடத்திய விடுதலை போராட்டத்தின் போது காந்தியடிகளின் தலைமையிலே பேசப்பட்ட தேசியவாதம் நாட்டின தேசியவாதமாகத்தான் வலிமை பெற்றது. ஆங்கில ஏகாதிபத்தியத்திடமிருந்து இந்த தேசம் விடுதலை பெற்ற பிறகு, மக்கள் விடுதலை பெற்ற பிறகு அது பொருளற்றதாகி விடுகிறது. இப்போது இந்த மண்ணில் மதவழி தேசியவாதமும் மொழிவழி தேசியவாதமும் தான் வெகுவாக பேசப்படுகிறது. மதவழி தேசியவாதத்தை இந்து தேசியவாதம் என்று சங் பரிவார் அமைப்புகள் மிக வலுவாக உரத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மாற்றாக நாம் தமிழ் தேசியம் என்கிற அடிப்படையில் மொழிவழி தேசியத்தை உயர்த்தி பிடிக்கிறோம். ஆக மொழிவழி தேசியத்திற்கு ஒரு வடிவத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்றால் அடிப்படையில் மொழிவழி தேசியவாதம் எத்தகைய சமூக கூறுகளை கொண்டிருக்கிறது, கலை இலக்கிய கூறுகளை கொண்டிருக்கிறது, பண்பாட்டு கூறுகளை கொண்டிருக்கிறது என்பனவற்றை நாம் ஆய்வு செய்து தேடி பிடித்து அவற்றை உயர்த்தி பிடிக்க வேண்டிய கட்டாயம் எழுகிறது. அந்த அடிப்படையில் எழுகிற நிகழ்வுகள் தான் இத்தகைய தமிழ் தேசிய பெருவிழா போன்ற நிகழ்வுகள், மாநாடுகள், கருத்தரங்குகள். இசைத்தமிழிலே நம்முடைய பண்பாட்டு கூறுகள் எப்படி பரிணாமம் பெற்று செழுமையடைந்து இந்த இடத்திற்கு வந்திருக்கிறது என்பதை நாம் ஆய்வு செய்து பார்க்கிறோம். கலைத்தளத்திலே, கலை இலக்கிய தளங்களிலே நம்முடைய தமிழ் தேசிய இனத்தின் வாழ்வியல் எப்படி காலம் காலமாக பரிணாமம் அடைந்து இன்றைய நிலையை அடைந்திருக்கிறது, எட்டி பிடித்திருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த கூறுகளையெல்லாம் நாம் கண்டுணர்கிற போதுதான் இவற்றின் பின்னால் இருக்கிற உழைப்பையும், இதற்காக நாம் கொடுத்திருக்கிற விலையையும், இதற்காக நாம் செய்திருக்கிற, நம் முன்னோர் செய்திருக்கிற பங்களிப்பையும் ஈகத்தையும் அறிந்து கொள்ள முடியும். இவையெல்லாம் சும்மா வந்துவிடவில்லை. வெறும் மொழி உணர்ச்சியால், இன உணர்ச்சியால் வந்துவிடவில்லை. ஒரு நீண்ட நெடிய போராட்டம், வாழ்வியல் போராட்டம். அந்த அடிப்படையில் ஒரு இனம் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு பேச்சு, எழுத்து, இலக்கியம், கலை என்று எல்லா தளங்களிலும் தம்முடைய வாழ்வியல் கூறுகளை செழுமைப்படுத்தியதன் விளைவாக நமக்கு கிடைத்த ஆவணங்கள் தான் திருக்குறள், சங்க இலக்கியங்கள், இன்னும் இவை போன்ற படைப்புகள். இவையெல்லாம் ஒரு நாளில் திடீரென்று ஒரு ஆள் உட்கார்ந்து தவமிருந்து படைத்துவிட முடியாது. கடவுளின் வரம் பெற்று படைத்துவிட முடியாது. 10 நூல்களை படித்து உடனே எழுதிவிட முடியாது. திருக்குறள் என்கிற ஒரு நூல் இந்த மண்ணிலே உருவாவதற்கு பல ஆயிரம் ஆண்டுகள் தமிழ்ச் சமூகம் தொடர்ந்து அறிவார்ந்த தளத்தில் உழைத்ததன் விளைவாகத்தான் திருவள்ளுவன் என்கிற ஒரு மாமனிதன் தோன்ற முடிந்திருக்கிறது. திருவள்ளுவன் திடீரென்று சுயம்புவாக ஒரு தலைமுறையில் உருவான ஒரு ஆளுமை அல்ல. திருவள்ளுவன் என்கிற ஒரு ஆளுமை தோன்றுவதற்கே இந்த இனத்தில் பல ஆயிரம் ஆண்டுகள் அறிவார்ந்த தளத்தில் நாம் நடத்திய போராட்டத்தின் விளைவுதான்.
திடீரென்று தோன்றிவிட முடியாது. ஒரு இனத்தின் மொழி வளம் பெறுகிறது, அந்த மொழி இலக்கியமாக செழுமை அடைகிறது, அந்த இலக்கியம் இன்னும் கூர்மை அடைகிறது, அது கலை இலக்கியமாக இசையாக பரிணாமம் அடைகிறது. பேச்சுதான் இசையாகிறது, பேச்சுதான் எழுத்தாகிறது, பேச்சுதான் கலை ஆகிறது. ஆகவே தொடக்க நிலை பேச்சு என்கிற மொழி காலப்போக்கில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் அதன் செழுமை நிறைந்த வடிவம்தான் இலக்கியமாக, இசையாக, கலையாக பரிணாமம் பெறுகிறது. ஆகவே எவ்வளவு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஒரு இனம் தன்னுடைய அடையாளத்தை தக்க வைத்துக் கொண்டே, போராடி கொண்டே, உழைத்து கொண்டே, ஆய்வு செய்து கொண்டே, அறிவார்ந்த தளத்தில் தம் ஆளுமையை பெருக்கிக் கொண்டே வந்திருக்கிறது. அதன் விளைச்சல் தான், அதனுடைய உயர்ந்த நிலைதான் இத்தகைய செழுமையை ஒரு இனம் அடைய முடியும். இப்படி உலகம் முழுவதும் எல்லா மொழிகளிலும் மக்கள் தங்களுக்கான விழுமியங்களை தக்க வைப்பதற்கான போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது எல்லா இனக்குழுக்களுக்கும் பொருந்தும். ஆகவே எல்லா இனக்குழுக்களின் உணர்வுகளையும் நாம் மதிக்க வேண்டும். இது எல்லா இனக்குழுக்களுக்கும் இருக்கிற உரிமையும் கூட. ஆகவே அத்தனை அனைத்து மனிதகுல குழுக்களின் அந்த உணர்வுகளையும் உரிமைகளையும் நாம் அங்கீகரிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் ஒரு தேசியவாதத்தையும் நாம் கட்டமைக்க முடியும். தேசியவாதம் என்பது ஒரு தேசத்தை அடிப்படையாக கொண்டது. அது ஒரு அல்டிமேட் டார்கெட். ஒரு இனம் ஒரு குழுவாகவே வாழ்ந்துவிட முடியும். ஆனாலும் அதற்கு ஒரு நிலப்பரப்பு தேவைப்படுகிறது. அதைத்தான் நாம் தேசம் என்கிறோம். ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு தேசம் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு கருத்து வளர்ந்திருக்கிறது என்றாலும் அது தொடக்க நிலையில் இல்லை. இன்றைக்கு மொழிவழி தேசியம் என்பது உலகம் முழுவதும் பேசப்படுகிறது என்றாலும் மதவழி தேசியம் என்பதுதான் வலுவோடு இருக்கிறது என்பதை மறந்துவிட முடியாது. மதவழி தேசியத்தின் அடிப்படையில் தான் தேசங்கள் உருவாகி இருக்கின்றன என்பதையும் மறந்துவிட முடியாது. மதவழி தேசியம்தான் கோலோச்சுகிறது. அரசு, மதம் ஆகியவை இணைந்து ஆட்சி அதிகார பீடத்தில் அமர்ந்திருக்கிறது என்பதையும் நாம் தவிர்த்து விட முடியாது. இதற்கிடையில்தான் நாம் மொழிவழி தேசியத்தை வளர்த்தெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்திய மண்ணிலே அப்படி ஒரு மதவழி தேசியத்தை நிலைநிறுத்துவதற்காகத்தான் சில அமைப்புகள் போராடி கொண்டிருக்கின்றன.
அந்த அடிப்படையில் தான் இந்து தேசியவாதத்தை உயர்த்தி பிடிக்கிறார்கள், முன்னிறுத்துகிறார்கள். உலகம் முழுவதும் மதத்தின் அடிப்படையில் நாடுகள் உருவாகி இருக்கிற போது இந்தியாவில் ஏன் மதத்தின் அடிப்படையில் ஒரு நாடு உருவாகக்கூடாது என்கிறார்கள். ஒரு நாடு உருவாவது என்பதுதான் வடமொழியில் தேசம், நாம் தமிழிலே நாடு என்கிறோம். அந்த வடமொழியில் தேசம் என்பது என்கிற தேசம் என்கிற சொல்லிலிருந்துதான் தேசியம், தேசியவாதம் உருவாகிறது. ஆகவே அவர்கள் இதை மதவழி அடிப்படையிலான நாடாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள். இலங்கை பௌத்த நாடாக இருக்கிற போது, சீனா பௌத்த நாடாக இருக்கிற போது, பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடாக இருக்கிற போது, இந்தியா ஏன் இந்து நாடாக இருக்கக்கூடாது என்கிற தர்க்கத்தை முன்வைக்கிறார்கள். அராபிய நாடுகள் எல்லாம் இஸ்லாமிய நாடுகளாக இருக்கின்றன, ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் கிறிஸ்தவ நாடுகளாக இருக்கின்றன, ஆசிய நாடுகள் எல்லாம் பௌத்த நாடுகளாக இருக்கின்றன. அந்த ஆசிய நாடுகளிலேயே இந்தியா மட்டும் ஏன் ஒரு மதம் சார்ந்த நாடாக இருக்கக்கூடாது என்கிற கேள்வியை எழுப்புகிறார்கள். இதற்கு அவர்கள் கையில் ஏந்துகிற தேசியவாதம் தான் ஹிந்து தேசியவாதம். இந்து தேசியவாதம். இதனை நாம் புரிந்து கொள்வதிலிருந்துதான் மொழிவழி தேசியத்தை எப்படி செழுமைப்படுத்த முடியும், போராட முடியும் என்கிற புரிதலையும் நம்மால் பெற முடியும். அந்த புரிதல் இல்லாமல் வெறும் மொழி உணர்ச்சியும் இன உணர்ச்சியும் நமக்கு மொழி வழி தேசியத்தை கட்டமைக்க பயன்படாது என்கிற கருத்தை நான் முன்வைக்க விரும்புகிறேன். ஆக இந்தியாவை பொறுத்தவரையில் இங்கே மொழிவழி தேசியம் அமைவதற்கு எதிராக இருப்பது மதவழி தேசியம் என்கிற கருத்தியல் தான். மொழிவழி தேசியத்தின் பகையாக இருப்பது மதவழி தேசியம் என்கிற கருத்தியல் தான். ஆகவே தமிழ் தேசியத்தை இங்கே கட்டமைக்க வேண்டுமானால் தமிழ் தேசியத்தின் எதிரி எது என்பதை அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னொரு மொழி அல்ல, இன்னொரு தேசிய இனம் அல்ல. ஆகவே தமிழ் தேசியத்தை இங்கே கட்டமைக்க வேண்டுமானால் தமிழ் தேசியத்தின் எதிரி எது என்பதை அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னொரு மொழி அல்ல, இன்னொரு தேசிய இனம் அல்ல. தமிழ் தேசியத்தை ஏற்காத, தமிழ் தேசியத்தை வளரவிடக் கூடாது என்று கருதுகிற வலிமை வாய்ந்த ஒரு தேசியவாதம் இங்கே இருக்கிறது. அது தெலுங்கு தேசியவாதம் அல்ல, கன்னட தேசியவாதம் அல்ல, மலையாள தேசியவாதம் அல்ல, குஜராத்திய தேசியவாதம் அல்ல. இந்திய மண்ணில் தமிழ் தேசியம் கூடாது என்பதற்கு மிகப்பெரிய மூர்க்கமான எதிரியாக இருப்பது மதவழி தேசியம்தான், மதவழி தேசியவாதம் தான். அந்த மதவழி தேசியத்தின் வேர்களை நாம் அடையாளப்படுத்தாமல் தமிழ் வழி தேசியத்தை அல்லது மொழி வழி தேசியத்தை நம்மால் வென்றெடுக்க முடியாது. இது மிக நுட்பமாக நாம் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு புள்ளி என்று நான் கருதுகிறேன்.
இந்தியாவை பொறுத்தவரையில் நாம் இரண்டு நிலைகளை எடுத்து இங்கே தேசியவாதத்தை, குறிப்பாக தமிழ் தேசியத்தை பேச முடியும். ஒன்று, தமிழரசன் வழியில் ஒரு தேசியவாதத்தை நாம் பேச முடியும், அல்லது மேதகு பிரபாகரன் வழியில் ஒரு தேசியவாதத்தை நாம் பேச முடியும். அதுதான் அடிப்படையில் உண்மையான மெய்யான தேசியவாதமாகவும் இருக்க முடியும். ஒரு தேசம் உருவாவதற்குத்தான் தேசியவாதம். இல்லையேல் இங்கே இந்திய மண்ணில் விடுதலை சிறுத்தைகள் புரிந்து கொண்ட அரசியலிலிருந்து நான் சொல்ல விரும்புவது, இந்தியா முழுக்க பல மொழிகளை பேசுகிற தேசிய இனங்கள் உள்ளன. இந்த பல மொழிகள் பேசுகிற தேசிய இனம், பல மதங்கள் வசிக்கிற ஒரு தேசம் இது என்கிற வகையிலே இந்திய அரசமைப்பு சட்டம் பன்மைத்துவத்தை அனுமதிக்கிறது. புளூரலிசம் என்கிற பன்மைத்துவத்தை அனுமதிக்கிறது. ஜனநாயகத்தின் முக்கியமான ஒரு கூறு பன்மைத்துவம், புளூரலிசம். எத்தனை மதங்களும் இருக்கலாம், அரசு மதம் சார்ந்து இருக்கக்கூடாது. அதுதான் செக்குலரிசம். ஏன் இந்த அரசு மதம் சார்ந்து இருக்கக்கூடாது? பாகிஸ்தான் அரசு மதம் சார்ந்து இருக்கிற போது, இலங்கை சிங்கள அரசு மதம் சார்ந்து இருக்கிற போது, ஏன் இந்திய அரசு மதம் சார்ந்து இருக்கக்கூடாது என்றால், இந்தியாவிலே சகோதரத்துவத்திற்கு இடம் தராத மதம்தான் பெரும்பான்மை மதமாக இருக்கிறது. சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் அனுமதிக்காத கொள்கையை, கோட்பாட்டை கொண்டிருக்கிற ஒரு மதம் உலகில் வேறு எந்த மண்ணிலும் இல்லை, இந்த மண்ணில் இருக்கிறது. சகோதரத்துவத்தை மறுதளிக்கிற கோட்பாடு, சமத்துவத்தை மறுதளிக்கிற கோட்பாடு, அதையே இங்கு நிலைப்படுத்தி இருக்கிற ஒரு கோட்பாடு, அதுதான் சனாதனம் என்கிற கோட்பாடு. அந்த சனாதனம் இங்கே கோலோச்சக்கூடாது என்றுதான் முற்போக்கு சிந்தனையுள்ள சிந்தனையாளர்கள் செக்யூலரிசம் என்பது அரசமைப்பு சட்டத்தின் மிக முக்கியமான கூறாக பதிவு செய்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்திய அரசு மதம் சார்ந்த அரசாக இருக்கக்கூடாது. இந்திய அரசு மதம் சார்ந்த அரசு என்ற கருத்தை ஏற்றுக்கொண்டால் இந்தியாவில் கிறிஸ்தவ மதம் சார்ந்த அரசை உருவாக்க முடியாது, இஸ்லாமிய மதம் சார்ந்த அரசை உருவாக்க முடியாது, பௌத்த மதம் சார்ந்த அரசை உருவாக்க முடியாது, சமண மதம் சார்ந்த அரசை உருவாக்க முடியாது. இங்கே இந்து மதம் சார்ந்த அரசைத்தான் உருவாக்க முடியும். ஆகவே அரசு இந்து மதம் சார்ந்த அரசாக இருக்குமே ஆனால் இந்து மதம் சகோதரத்துவத்தை மறுக்கிறது, சமத்துவத்தை மறுக்கிறது. ஆகவே அது அரச மதமாக இருந்தால் பெரும் தீங்கு. எனவேதான் இந்த மதம் இங்கே அரச மதமாக இருக்கக்கூடாது, ஸ்டேட் ரிலீஜனாக இருக்கக்கூடாது என்று நம்முடைய அறிவார்ந்த முன்னோர் முடிவு செய்தார்கள். அந்த போராட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதை தகர்த்துவிட்டு இங்கே இந்து தேசியவாதத்தை கட்டமைக்கிற முயற்சி நடக்கிறது. அந்த இந்து தேசியவாதம் மாநிலங்களை ஏற்காது, இந்து தேசியவாதம் மொழி உணர்வை ஏற்காது. அவர்கள் பேசுகிற மதவழி தேசியவாதம் தேசிய இன ஓர்மையை விரும்பாது.
ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில் அவர்கள் அனுமதிப்பார்கள், ஆனால் அவர்கள் அதை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். அதனால்தான் அவர்களின் முழக்கம் ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்பதாக இருக்கிறது. ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்றால் அதனுடைய அடுத்த பொருள் ஒரே தேசம் ஒரே மதம் என்று பொருள். ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்றால் அதனுடைய நுட்பமான பொருள் ஒரே தேசம் ஒரே மொழி என்று பொருள். ஒரே மொழி என்றால் அது தமிழாக இருக்க வாய்ப்பில்லை. இந்தியாவின் ஒரே மொழி என்றால் அது தெலுங்காக இருக்க வாய்ப்பில்லை. இந்தியாவின் ஒரே மொழி எது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஒருமைப்பாடு என்பது வேறு, ஓர்மை என்பது வேறு. அவர்கள் போராடுவது, அவர்கள் விரும்புவது ஓர்மை, ஒருமைப்பாடு அல்ல, இன்டெகிரிட்டி அல்ல. அவர்கள் விரும்புவது மோனோபொலி. ஒரே மதம்தான் இந்தியாவின் மதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவது புளூரலிசத்திற்கு எதிரானது, பன்மைத்துவத்திற்கு எதிரானது. அதுதான் பாசிசம். அப்படிப்பட்ட ஒரு பாசிசத்தை எதிர்ப்பதில் இருந்துதான், மதவழி தேசியத்தை எதிர்ப்பதில் இருந்துதான் தமிழ் தேசியத்தை கட்டமைக்க முடியும். இல்லை என்றால் மொழி பெருமையாகவும் இனப்பெருமையாகவும் இது ஒரு வளையத்திற்குள்ளே தேங்கி நின்றுவிடும். தமிழ் தேசியத்தை இந்த மண்ணில் நாம் கட்டமைக்க வேண்டுமானால் முதலில் நாம் எதை எதிர்த்து போராட வேண்டும், எந்த கொள்கையை எதிர்த்து போராட வேண்டும், எந்த பகையை எதிர்த்து போராட வேண்டும் என்கிற புரிதலும் தேவைப்படுகிறது. அதற்காக நான் விடுதலை சிறுத்தைகளின் பார்வையிலிருந்து சொல்ல விரும்புவது, இந்த மண்ணில் புளூரல் நேஷனலிசம் என்கிற அடிப்படையிலே, ஒரு பன்மைத்துவ தேசியவாதம் என்கிற அடிப்படையிலே தேசிய இனங்களின் ஒருமைப்பாட்டை முன்னிறுத்துகிற தேசியவாதம் தேவைப்படுகிறது. அதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் முன்மொழிந்து களமாடிக்கொண்டிருக்கிறோம். தேசிய இனங்களின் ஒருமைப்பாடு, ஒவ்வொரு மாநிலமும் மாநில உரிமைகளுக்கு குரல் கொடுக்க வேண்டும். அது ஒரு ஒருங்கிணைந்த பணியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மொழியும் மொழி உரிமைகளுக்காக போராட வேண்டும். அது ஒருங்கிணைந்த போராட்டமாக இருக்க வேண்டும். இதைத்தான் புளூரல் நேஷனலிசம் என்று விடுதலை சிறுத்தைகள் சொல்ல விரும்புகிறது, பதிவு செய்ய விரும்புகிறது. பிற மொழியை பேசுகிற மக்களோடு இணைந்து ஐக்கியப்பட்டு நாம் அகில இந்திய அளவிலே போராட வேண்டிய தேவை இருக்கிறது. இந்திய அரசியலை பொறுத்தவரையில் நமக்கு ஒரு அகில இந்திய பார்வை தேவைப்படுகிறது, ஒரு அகில இந்திய புரிதல் தேவைப்படுகிறது, ஒரு அகில இந்திய அளவிலான ஐக்கியம் தேவைப்படுகிறது, அகில இந்திய அளவிலான போராட்டம் தேவைப்படுகிறது. அந்த புரிதலோடு மொழி உணர்வு, இன உணர்வு, மொழி உரிமை, இன உரிமை, மாநில சுயாட்சி போன்றவற்றை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டிய ஒரு புள்ளியில் நாம் நிற்கிறோம். ஆகவே இந்த மகத்தான விழாவில், தமிழ் தேசிய பெருவிழாவில் இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற மே 17 இயக்கத்தை சார்ந்த ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, இந்த மாநாடு வெற்றி பெற எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.